அஸ்ஸலாமு அலைக்கும். கத்திரிக்காய் வச்சு ஒரு முறை இந்த மாதிரி கிரேவி செய்து பாருங்கள். கறி மசாலா கொடுத்து கறி மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரசம் சாதத்துக்கு சாப்பிட்லாம். அதுக்கு வந்து முதல்ல மிளகு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய். இது வந்து 300 கிராம் கத்திரிக்காய்க்கு அளவு. அது ஒரு 2 ஸ்பூன் மல்லி, கொஞ்சம் தேங்காய் போட்டு கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் தாளிக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு அப்புறம் கத்திரிக்காய் தாளிக்கிறதுக்கு அதுக்கு இடையில கத்திரிக்காய் வந்து பொடியாக கட் பண்ணிக்கணும். பொடியாக இருந்தால் சின்ன துண்டுங்களாக கட் பண்ணிக்கணும். நல்லா ஆயில் சேர்த்து அதில் வந்து கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விடணும். வெடிக்க விட்டு இந்த கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கிடையில் பூண்டு தட்டி போடணும். பூண்டை வந்து அந்த எண்ணெயில் தட்டி போடணும். போட்டு அந்த கத்திரிக்காயை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கணும். இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கணும். எல்லா கத்திரிக்காயும் எண்ணெயில் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் என்ன மசாலா சேர்க்கணும் சேர்த்துக்கலாம். அது கத்திரிக்காய் எண்ணெயில் சேர்த்து நல்லாவே வதக்கிக்கணும் கொஞ்சம் ஓரளவுக்கு. அது இடையில கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆயில்லையும் சேர்த்துக்கலாம், இடையிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், இது வந்து பெரிய வெங்காயம் தான், 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 வெங்காயம் 300 கிராம் கத்திரிக்காய்க்கு. ஒரு தக்காளி, தக்காளி ரொம்ப போட வேணாம், தக்காளி கம்மியாக ஒரு சின்ன தக்காளி ஒன்று. அது காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து கட் பண்ணி வச்ச தக்காளி, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள், இது வந்து கரம் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்து மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். காரம் வேணுங்கிறவங்க கூட குறைய போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை அதில் சேர்த்துடணும். நல்லா காய் கொஞ்சம் அந்த போட்ட மசாலா கொஞ்சம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக, இது கிரேவிங்கிறதுனால கொஞ்சமாக மீடியமாக, குழம்பு கிடையாது, கிரேவிங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்தா போதும். அந்த அரைச்ச அந்த ஜாரை கழுவி அதில் ஊற்றினாவே போதும். அதை ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் தக்கன தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி நல்லா கிண்டி மூடியை போட்டு ஸ்லோவில் அடுப்பை ஸ்லோவாக போட்டு வச்சிடணும். அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவில் வச்சிட்டோம்னா கத்திரிக்காய் வந்து அப்படியே கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். தண்ணியை சேர்த்து மூடியை போட்டு வச்சிட வேண்டியது தான்.
கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சோம்னா அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா கத்திரிக்காய் பதமாக இருக்கும் அந்த கிரேவி. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கிரேவி நல்லா பதமாக வந்துடுச்சு. இந்த இதில் எடுத்துட வேண்டியதுதான். இதை வந்து நமக்கு சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், ரசம் சாதத்துக்கு சைடிஷாக தொட்டுக்கலாம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.